ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கொல்லையாக அறுவடை பண்ணலாம் வாங்க. பாருங்கள், முல்லை எப்படி பூத்துருக்கு, அப்படியே கொத்து கொத்தாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது இங்கே பார்க்குற இடம் கம்மி, அடுத்து வரும் பாருங்கள். அங்கே பாருங்கள், அவ்வளோ பூ இருக்குது. ஒரே ஒரு கிளையில எங்கன்னா ஒரு 1000 பூ இருக்கும் போல் இருக்குது. அவ்வளோ கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பூத்துருக்கு. இப்போ தான் அறுவடை பண்ண அந்த கனகாம்பரம் திரும்ப வந்துச்சு. இந்த கனகாம்பரம் அறுவடையே கீழவும் இருக்குது, இங்கேயும் மேலேயும் இருக்குது, மாடியிலையும் இருக்குது. ரெண்டும் சேர்த்து இப்போ இன்றைக்கி இது அறுவடை பண்ணுறது போட்டுட்டேன். நாளைக்கு கனகாம்பரம் அறுவடை பண்ணுறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னேன் இல்லைங்களா எப்படி கொத்து கொத்தாக காய்க்குது, பூக்குது. நான் வந்து அந்த பக்கம் போய் அறக்கலை, பறிக்கலை. அந்த பக்கம் எங்கள் மருமக பறிக்கிறாங்க. அவங்க வந்து இந்த ஃபேஸெல்லாம் காட்ட மாட்டாங்க. அதனால அவங்க பறிக்கிற இடத்துல நான் போய் எடுக்கலை, வாட்டம் இல்லாமல் எடுக்கலை.
ஓ.
இன்னும் நிறைய கொத்து கொத்தாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நிறைய இருக்குது பாருங்கள் எவ்வளோ பூத்துருக்கு. இத்தனைக்கும் இதுக்கு நான் எந்த உரமும் போடுறதே கிடையாது. அந்த அரிசி கழுவுற தண்ணி மட்டும்தான் நான் இது கொடுக்குறேனே தவிர மற்றபடி எந்த உரமும் கொடுக்குறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். ட்ராகன் ஃப்ரூட்டு அப்படியே கலக்கலையாக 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 வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது எப்போ காய் வைக்கும்னு தெரியாது. இது பாருங்கள், கலகலன்னு வந்துச்சு, நல்லா காய் காய்க்குன்னு பார்த்தா அப்படியே காஞ்சி போச்சு அந்த வெயிலுக்கு அந்த மிளகா செடி. இப்போ பாருங்கள், கொய்யா வருது, செம்ம செம்ம செம்மையாக கொய்யா பாருங்கள். எல்லாம் இலையெல்லாம் உதிர்து திரும்பவும் காய்ங்க வச்சிருக்கு நிறைய. முன்னாடி வந்து போன இயர்ஸ், அதாவது ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி உங்களுக்கு போட்டோம் பார்த்தீங்களா, எவ்வளோ இருந்தது
அம்மா விழுந்துருவ.
கொய்யாக்கா. பப்பாளி நிறைய பப்பாளி, சும்மா ஒரு இது வச்சோம்னா கூட போதும் நமக்கு பப்பாளி, அந்த அளவுக்கு காய்க்குது பப்பாளி. அந்தாண்ட ஒரு செடி அது முடிஞ்சு போச்சு. இது வந்து ஜாதி மல்லி இப்போ தான் தொடங்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, போன முறை காவடிக்கு நான் ஜாதி மல்லியே வாங்கலை. இதோட பூவே 5 முழம் 6 முழம் கிடச்சிது இந்த ஜாதி மல்லி ஒரு நாளுக்கே.
உள்ள வந்து ஜாதி மல்லி.
இன்றைக்கி இப்போ தான் தொடங்கியிருக்கு. கீழேருந்து வேர் அது தெரிது பாருங்கள், எவ்வளோ பெரிய வேர், எவ்வளோ பெருசாக போயின்னு இருக்குது. இப்போதான் தொடங்குது அது.
கனகாம்பரம் சொன்னோம் இல்லைங்களா, கீழே எக்கச்சக்கமாக இருக்குன்னு, எப்படி கொட்டி கிடக்குதுன்னு பாருங்கள். இதாக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் அது வந்து இந்த மேலே முல்லைச்செடி போகுது இல்லைங்களா, அதுக்கு கீழவே அந்த வேரோடவே தப்பு செடி ஒன்று முளைச்சது. அது நாங்கள் எந்த பராமரிப்புமே இல்லை. கீழே அந்த தண்ணி ஏதோ போகிற தண்ணியை அப்படி ஊற்றின்னு இருக்கோம், அப்படி காய்க்குது அதில். இதுக்கும் நாங்கள் எந்த உரமும் போடுறதில்ல. அந்த அரிசி கழுவுன தண்ணியாவது எல்லாத்துக்கும் ஊற்றுறோம். இதுக்கு நான் எந்த தண்ணியுமே ஊற்றலை, வெறும் தண்ணி மட்டும் 2 நாளைக்கு ஒரு முறை தான் அந்த வெயிலுக்கும் கொடுக்குறேன். அப்போவும் இவ்வளோ பூ பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். 2 நாள் 3 நாள் தான் ஆச்சு இந்த கனகாம்பரம் அறுவடை. திரும்பவும் அப்படியே வந்திருக்கு. ஆனால் உங்களுக்கு ஒரு 4-5 வாரத்துக்கு முன்னாடி, 3 வாரத்துக்கு முன்னாடி தான் கனகாம்பரம் அறுவடை போட்டேன். திரும்பவும் போடலை, திரும்பவும் வந்திருக்கு, நிறைய எக்கச்சக்கமாக வந்திருக்கு. போடணும் அது கனகாம்பரம் அறுவடை. இது வந்து தண்டு கீரை ஃப்ரெண்ட்ஸ். இது இப்படி போட்டிங்கனாவே நல்லா வந்துடும். இது பாருங்கள், இது வந்து அது வந்து எலிமுறுக்கி தழை, எலும்பு உருக்கி தழை. அது என்னென்ன ஒரு கிளையை காட்டணுன்னா அது. இதுவும் தண்டு கீரை இங்கேயே இருக்குது. அதுலேயே இது ஒரு பாட்டில் தான் வச்சுருக்கேன். இதெல்லாம் அந்த பாட்லேயே இருக்குது. இதெல்லாமே பாருங்கள். 2 நாளைக்கு முன்னாடி தான் இந்த தண்டுக்கீரை அறுவடை பண்ணேன். திருப்பி எவ்வளோ இருக்குது பாருங்கள். அது வந்து ஒரே ஒரு பூ இருக்குது பார்த்தீங்களா. அரும்பு 2-3 இன்ச்சு அறுத்துட்டோம். ரோஸ் மாதிரி இருக்கும் அந்த வெரைட்டிஸ் மல்லி. இங்கே வந்து பாவக்காய் சும்மா ஒரு கொடி கீழே போட்டேன். இன்னேற்றுக்கு ஒரு 2 கிலோ காய்கறி அறுத்துட்டேன். இதோ இது வந்து ஒரு காய், இது அது ஒரு ரகமாக வெரைட்டிஸு, இது ஒன்று ஒரு ரக வெரைட்டிஸு, 2 ரகம். அது நாட்டு இது ஒன்று, இது ஒன்று. இது வந்து அந்த நோய் தாக்குதல் இருந்து மீண்டு வந்திருக்கிற செடி. அது மேலே பறித்து எல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ இங்கே இந்த செடியில் இருந்தது பறித்து எல்லாம் எடுத்து போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பூ கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் மேலே கீழே எல்லாம் சேர்த்து இவ்வளோ பூக்கு கிடச்சிது. அதுலேயே நான் எல்லாமே பண்ணியிருக்கேன் பாருங்கள். எவ்வளோ பூ இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ கொட்டுது, கொட்டி கிடக்குது இந்த பூ. நானும் ஒரு ஒரு நாளும் ஓ பாருங்கள் எங்கள் பேரன் ஆயா சொல்லு.
Surprise!
அது பாருங்க, அது பாருங்க எவ்வளோ இருக்குது பாருங்கள். இவ்வளோ பூ கிடைச்சது ஃப்ரெண்ட்ஸ். முல்லை பூ அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பெரிய பூ ஒன்று, அது ஒரே ஒரு பூவே ரோஸ் மாதிரி இருக்கும். அது அந்த மாதிரி கொத்து கொத்தாக காய்க்குது அந்த பூ, அந்த பூக்குது. அதில் இவ்வளோ பூ கிடச்சிது. எப்படி பார்த்தாலும் இது ஒரு 2 முழம் 3 முழம் வரும் கண்டிப்பாக. இவ்வளோ பூ.